அரசாங்கத்திலே எண்பது சதவீதம் உயர்ஜாதி பிராமணர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், இருபது சதவீதம் தான் மற்ற இருக்கார். அதே போல திருச்சபையில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த உயர்ஜாதி வைத்துக் கொண்டு என்று இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு பதவி உயர்வு அங்கீகாரமே இல்லாமல் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றால் அந்த பதினெட்டு மறை மாவட்டத்திற்கு அறுபத்தி மூணு சதவீதம் தலித் கிறிஸ்தவர்கள் பாப்புலேஷன் இருக்கின்ற அங்கீகாரத்தை ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆயர் இப்ப நிர்வாகம் யார் கையில் இருக்கு? அவங்க கையில் இருக்கு. அதே போல எங்களுடைய சகோதரர் Damaaram லூர்துசாமி ஐயா அவர்களும் இந்த பணியை முதன் முதலாக தன்னுடைய தமார சேவையின் வழியாக கிறிஸ்தவ மக்களுடைய எழுச்சியை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த பணிக்கு வந்ததற்கு நன்றி கூறி இங்கே உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறை தியாகம் செய்திருக்கிறார்கள். மக்களுக்காக அர்ப்பணிப்போடு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இதற்கு ஆரோக்கியமுடைய வயது இளமை, இதற்கு அந்த குடும்பத்தை இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துவிட்டு இன்னைக்கு உயிர் வாழ்ந்திருக்கின்றார். சொல்வது போல ஜனாதனத்தினுடைய கொள்கை அப்படியே திருச்சபையிலும் இருக்கிறது. அந்த ஜனாதன பிராமணிய கொள்கை, சாதிய கொள்கை திருச்சபையில் இருக்கிறது.
அடுத்ததாக உரையாற்ற டி dclm தலைவர் தோழர் டாக்டர் பி சந்தனதுரை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்பவை ஆர் ஓ ஸ்டீபன் அவர்களே, மாண்பவை ஐயா அருளானந்தம் அவர்களுக்கு தலித் கிறிஸ்தவ தேசிய பேரவை, தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தின் சார்பாக முதலில் எங்களுடைய வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இங்கு மேடையில் இருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் இந்த ஐயா இருவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு படத்தை திறந்து வைத்து மலரஞ்சலி செலுத்திய தமிழக முற்போக்கு தலைவர் ஐயா ஐங்கரன் அவர்களே, ஐயா அருளானந்தம் ஐயா அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்த ஐயா டாக்டர் மேரிஜான் அவர்களே, பல்வேறு தலைவர்களே, தலைமை உரை வரவேற்புரை ஆற்றிய அருளாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தலித் கிறிஸ்தவ தேசிய பேரவையின் சார்பாகவும் தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் முதலில் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். வரலாற்றில் வாழ்வது சில காலம், வாழ்ந்து மறைந்தது சில காலம், இருக்கின்ற வரையில் என்னுடைய லட்சியம் இதுதான் என்று இந்த இருவரும் தலைவர்களும் தங்களை இந்த மண்ணிற்கு அர்ப்பணித்தார்கள். யாரெல்லாம் தியாகிகளாக வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் மக்களுக்காக தொண்டாற்றினார்களோ, அவர்களுடைய பிறப்பல் குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொண்டு என்றால் இறுதியில் அவர்கள் அனைவருமே வியாதியஸ்தர்களாக, மனம் இழந்தவர்களாகத்தான் மரித்திருக்கிறார்கள், இந்த மண்ணிலே மறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டு என்றால் உண்மையிலே இந்த மக்களுக்காக தியாகம் செய்து வாழ்ந்தவர்கள் இவர்கள். அண்ணன் ஆர் ஓ சீபன் அவர்கள் தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நடந்த பொழுது நம்முடைய சகோதரர் தேவராஜ் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இங்கு இந்த தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் இன்று வரை உயிர் பெற்று வீர வணக்கத்தோடு இருக்கிறது என்றால் இந்த சிவகங்கை மறை மாவட்டத்தான் அதற்கு அடிக்கல். இந்த சிறைமல்லை மறை மாவட்ட சகோதரர்கள் தான் வெகும் போராட்டம் நடத்தி சிறை சென்றார்கள். சிவகங்கை மறை மாவட்டத்திலே போராடிய தலித் கிறிஸ்தவ ஆசிரியர் தலைவர்களை திருச்சபையானது கஞ்சா வழக்கு போட்டு அவர்கள் மேல் வழக்கு தொடுத்தது. அவைகளெல்லாம் வென்றெடுக்க வேண்டிய லட்சியத்திலேதான் இந்த இருவரும் தலைவர்களும் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதேபோல் இயக்கத்திற்காக நம்முடைய கவிஞர் மரியதாஸ் ஐயா மரியதாஸ் அவர்களை போலீஸ் காவலில் வைத்து சுட்டுக் கொன்றார்கள் என்றால் அதற்கு விலை போன தியாகம் செய்த இயக்கம் இந்த தலித் கிறிஸ்தவ இயக்கத்துடைய தலைவர் அண்ணன் மரியதாஸ் அவர்கள். ஆக இங்கே உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறை தியாகம் செய்திருக்கிறார்கள். மக்களுக்காக அர்ப்பணிப்போடு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இன்றைக்கு ஆரோக்கியமுடைய வயது இளமை, இன்றைக்கு அந்த குடும்பத்தை இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து விட்டு இன்றைக்கு உயிர் பிறந்திருக்கின்றார் என்றால் ஒவ்வொரு மக்களும் நாம் அந்த குடும்பத்திற்கு நாம் ஆர்வராக இருக்க வேண்டும் என்ற இந்த லட்சியத்தோடு இங்கே அவருடைய படத்தை திறந்து வைத்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கிறோம் என்று இந்த ஐந்திணை மக்கள் இயக்கமும் தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்க தோழர்களும் உங்களுக்கு சிறப்பான பங்காற்றுகின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் பாராட்ட வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. நான் அண்ணன் ஆர் ஓ ஸ்டீபன் அவர்கள் இங்கே ஒரு சமுதாயத்திலே ஒரு ஒரு மைக்கேல் என்ற சகோதரருக்கு பட்டம், அவர் எந்த தவறும் செய்யவில்லை, ஜாதியின் கொடுமையால் அந்த பொறுப்பை இழக்க வேண்டும் என்பதற்காகவே வேண்டும் என்று அவரை திருச்சபையில் இறுதியில் அவருக்கு பட்டமளிப்பு கொடுக்க கூடாது என்று ஜாதிய வன்மத்தோடு அவருக்கு அந்த பதவியை கொடுக்க மறுத்தார்கள். அதற்காக அண்ணன் ஆர் ஓ ஸ்டீபன் அவர்கள் இங்கே பல்வேறு கூட்டங்களை நடத்தினார், போராட்டங்களை நடத்தினார், ஆயர் இல்லங்களை முற்றுகையிட்டார், பல்வேறு பணிகளை செய்தார். இதுவரை இந்த தலித் மக்கள் ஐயா அவர்கள் சொன்னது போல ஜனாதனத்தினுடைய கொள்கை அப்படியே திருச்சபையிலும் இருக்கிறது. அந்த தான ஜனாதன பிராமணிய கொள்கை, ஜாதிய கொள்கை திருச்சபையில் இருக்கிறது என்பதை நன்கு அறிந்துதான் அவர் உச்சநீதிமன்றம் வரை இன்றைக்கு வழக்குகளை தொடுத்திருக்கிறார் என்றால் அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அவர் இங்கே பல்வேறு கூட்டங்களுக்கு அண்ணன் மேரிஜான் அவர்களையும் என்னையும் அழைத்து பல்வேறு இங்கே கூட்டம் நடத்திய பொழுதெல்லாம் நாங்கள் கலந்து கொண்டோம். அப்பொழுது அவர் எவ்வளவு சிரமத்திற்கும் அஞ்சாமல் அஞ்சா நெஞ்சனாக திறமையோடு இங்கு இந்த பணிகளை செய்திருக்கிறார். அவருடைய வாழ்நாள் முழுவதும் தலித் கிறிஸ்தவ விடுதலை இயக்கம் ஒரு சாதாரண மனிதனாக அல்ல, தியாக போராளியாக, தமிழீழ தலைவர் பிரபாகரனுடைய வழிவந்த வீரனாக இன்றைக்கு நாம் அவரை புகழ்கின்ற நிலைக்கு தன்னுடைய பணியால், தன்னுடைய இந்த தலித் மக்களுக்கு செயல்பட்ட உழைப்பால் அவர் இன்றைக்கு ஒரு உயர்வான நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறார். நீங்கள் எல்லோரும் அவரை உயர்த்தி பார்க்கின்ற நிலைமைக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். ஆகவே இங்கே கூறினார்களே, வருங்கால இந்த இந்த இளம் சமுதாயத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு லட்சியம். இப்பொழுது கூட இந்த தலித் கிறிஸ்தவ தேசிய பேரவையானது டெல்லியிலே வருகிற நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி கூட அங்கே அகில இந்திய அளவிலே இன்றைக்கு இதுவரைக்கும் இஸ்லாமியர்களை தாக்குதல் நடத்திய இப்பொழுது ஆளுகின்ற ஆட்சியாளரும் இன்றைக்கு அகில இந்திய அளவில் மட்டுமல்ல தமிழகத்திலும் பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தி நம்முடைய சகோதரர்களை குருக்களை, கன்னியர்களை உயிர் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் வருகிற இருபத்தி ஒன்பது டெல்லியில் ஜந்தர் மந்தரிலே கூட்டம் நடைபெறுகிறது. அதற்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம். இங்கும் சிலர் அங்கு வர இருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே திருச்சி எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும். எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சாமியார்களுக்கு துணிச்சலா இருக்கான். எங்க தலித் கிறிஸ்தவர்கள் போய் போராட போனோம்னா அவன் மேல வழக்கு நாங்க போட முடியாது. அதனால ரொம்ப துணிச்சலா நமக்கு எதிராக என்ன வேணாலும் திருச்சபையில் இருக்கிற சகோதரர்கள், திருச்சபையில் இருக்கிற ஆளுநர்கள் இங்கு இந்த மக்களுக்கு கொடுமை செய்கிறார். பாருங்க, பதினெட்டு மறை மாவட்டம் இருக்கு. அறுபத்தி மூணு சதவீதம் தலித் கிறிஸ்தவர்கள் பாப்புலேஷன் இருக்குன்னு அங்கீகாரத்தில் ஒத்துக்கொள்ளுகிறார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆயர். அப்ப நிர்வாகம் யார் கையில் இருக்கு? அவங்க கையில் இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம், இன்றைக்கு இந்திய அரசாங்கத்திலே எண்பது சதவீதம் உயர்ஜாதி பிராமணர்கள் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இருபது சதவீதம் தான் மற்ற இருக்கார். அதே போல திருச்சபையில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த உயர்ஜாதி வைத்துக் கொண்டு என்று இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு பதவி உயர்வு அங்கீகாரம் கூட இல்லாமல் அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றால் அந்த ஜனாதன கொள்கை, அப்படியே அந்த பிராமணிய கொள்கை திருச்சபையில் இருக்கிறது. ஆகவே நேரம் கருதி நாங்கள் இந்த பணியை செய்வதற்கு மீண்டும் அண்ணன் ஆர் ஓ ஸ்டீபன் அவர்களுக்கும் ஐயா அருளானந்தம் அவர்களுக்கும் வீர வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி, அதே போல எங்களுடைய சகோதரர் Damaaram லூர்துசாமி ஐயா அவர்களும் இந்த பணியை முதன் முதலாக தன்னுடைய டமார சேவையின் வழியாக கிறிஸ்தவ மக்களுடைய எழுச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த பணிக்கு வந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.